என்ன நமக்குள்ள இருக்கக்கூடிய ரத்த உணர்வு, அந்த ரத்த உணர்வு என்ன சமுதாயம். அந்த சமுதாயம் ஒற்றுமையோட ஒரு ஓட்டு கூட உள்ளாட்சி யாருக்கும் மாற்றி போடக்கூடாது. அப்படியே நம்ம ஜாதியார் அந்த பகுதியில் நிற்கிறாங்க, ஓட்டை போட வேணாம். அவங்க ஓட்டு போட்டு ஜெயிச்ச முதல்ல அடிக்கிறாங்க, நடக்குது, அடிக்கிறான். ஒவ்வொரு கிராமத்திலும் அடிக்கிறான், அவங்களை அடக்குறான். எங்க ராமநாதபுரத்துல பணகுளம் அப்படின்னு ஒரு கிராமம். நம்ம ஆளுங்க அவனை இது பண்ணி நிப்பாட்டினாங்க. தாழ்த்தப்பட்ட சமுதாயம் நிப்பாட்டி அவன் என்ன பண்றான், அந்த கிராமத்தையே அவன் கண்ட்ரோல் பண்றான். எவனும் பேச முடியாது. என்ன எதனால பண்றான் கண்ட்ரோல் ஃபுல்லா இந்த வாக்கு சாராயத்துக்கு அடிமையானவே சாதிக்கவே முடியாதுன்னு உண்மை. சாராயத்துக்கு அடிமையாயிட்டான். இந்த பணகுளம் கிராமமே குடிச்சா போச்சு. இன்னைக்கு 3 பேர் போட்டி அங்கே நடக்கிற கூத்து 3 பேர் போட்டி போடுறான் நம்ம ஆளு. ஆனா அவன் சொன்னாரு ஒரே ஒருத்தன் தான் போட்டி போடுறான். அவன் போட்டி போடல, அவனை தான் நிறுத்தணும்னு அவன் நினைக்கிறான். அப்ப இதுல உருப்படுமா? அதுக்கு பிறகு இப்ப பேசி நாங்கெல்லாம் அந்த ஊர்ல 24 ஊர்ல போயிட்டு அதுக்கப்புறம் போய் அண்ணன் இந்த கூட்டத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த ஊர்ல அந்த கூட பேசி நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நிப்பாட்டணும்னு சொல்லி ஒரு வாதம் நிப்பாட்டி. இந்த மாதிரி இப்ப ராமநாதபுரத்துல எங்களால் வந்து இந்த இளைஞர் பட்டாளங்கள் செஞ்சுட்டு இருக்கு. அந்த மாதிரி உள்ளாட்சி தேர்தலை குறி வச்சு உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும், உங்களுடைய எண்ணங்கள் இருக்கும். அதே மாதிரி இந்த சங்கம் ஆற்காடு வட்டார சங்கத்துக்கு உங்களுடைய ஒத்துழைப்புகள் எல்லாம் வெகு சிறப்பாக இருக்கும். அடுத்த முறை வரும்பொழுது இன்னும் விறுவிறுப்பாக இன்னும் இந்த உறவுகளை நான் சந்திக்கணும். விரைவில் ராமநாத வேலூர் மாவட்டத்தில் நமது அமைப்பின் சார்பாக ஒரு சிறப்பான பொதுக்கூட்டத்தை இந்த பணியில் நம்ம போடணும்னு ஆசைப்பட்டிருக்கோம். இளைஞர்கள் அந்த அமைப்பு பண்ணியிருக்கிறோம். அதுக்கு உங்களை மாதிரி உறவுகள் உங்களுக்கு ஒத்துழைங்க. எந்த நேரத்தையும் அரசியல் இடத்துக்கு நாங்கள் போக மாட்டோம். அடக்கு முறைகளுக்கு எதிரான ஒரு அரசியலாக நம்ம சமுதாயத்தை உருவாக்கி இருக்கோம். நீங்களாம் எங்களுக்கு ஒத்துழைப்பா இருக்கீங்கன்னு நான் நம்புறேன். அதே போல ஐயா அவர்களுக்கு நான் தாழ்மையா கேட்டுக்கிறேன். அடுத்தது அலுவலகத்துடைய படத்தை வைங்க. எல்லாம் அதே கேட்கறாங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் நமக்கு முக்கியமான பிரச்சனை. அழகு அப்படிங்கிறது இல்லைன்னா அந்த சமுதாய அடையாளம் இல்லை. அதனால உங்களோட தாழ்மையை கேட்டுக்கிறேன். நன்றி.
நன்றி. சின்ன ஊர்பேட்டையை சேர்ந்த திரு நா.